நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான அண்ட் ரொம்பவே பிரபலமான ஒரு டிவி சீரியல்னா அது விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய tamizhum saraswathium சீரியல்னே சொல்லலாம். பயங்கர பரபரப்பா விறுவிறுப்பான கதைக்களத்தோட கொண்ட tamizhum saraswathium serial இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சு. கேட்கவே ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்குல்ல, பட் அதுதான் நெசம். இல்லத்தரசிகள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த குடும்பமா உட்காந்து சுவாரஸ்யம் குறையாம பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்த ஒரு சீரியல்னா அது தமிழும் சரஸ்வதியும்னே சொல்லலாம். அப்படி நம்மளுடைய எல்லார் மனசுக்கும் ரொம்பவே இணக்கமான இந்த ஒரு serial இப்போ முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமா இருக்கு. கோமால இருக்கக்கூடிய அர்ஜுன் எப்படி அதுல இருந்து மீண்டு வெளியே வராரு, கோதையினுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் தமிழுடைய ஃபேமிலி கிட்ட எப்படி ஒப்படைக்கிறாரு அப்படின்ற காட்சிகள் அடங்கிய கிளைமேக்ஸ் சீன்ஸினுடைய ஷூட்டிங்ஸ் நிறைவடைஞ்சிருக்கிறதா படக்குழுவினர் ஒரு குரூப் போட்டோ வெளியிட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே தமிழும் சரஸ்வதியும் சீரியலினுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் இனிமேல் மாலையானா நம்மளுடைய வீடுகளில் தமிழும் சரஸ்வதியினுடைய குடும்பத்துடைய குரல் இருக்காதா அப்படின்னு ரொம்பவே கவலையில இருக்காங்க. நம்மளுடைய தமிழும் சரஸ்வதியும் ஃபேமிலியை இன்னொரு ஒரு சீரியல்ல கூடிய சீக்கிரம் பார்ப்போம் அப்படின்னு ரொம்பவே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த தமிழும் சரஸ்வதியும் சீரியல்ல உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் யாரு அப்படின்றத மறக்காம நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனல்ல கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.